அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம மதுரை மாவட்டத்தில் இபி வசதி கிடைக்கப்பெறாத விவசாயிக்கு ஒரு மூன்று H P solar water pump system அமைச்சு கொடுத்துருக்கோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டம் மேலூர், அதற்கு அருகாமையில் உள்ள கோட்டநத்தம்பட்டிங்கிற கிராமத்தில் தான் இதை நம்ம அமைச்சு கொடுத்துருக்கோம். நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த தரிசி பூமியை திருத்தி முழுவதுமே மரப்பயிர் அதில் பயிரிடுறது தான் வாடிக்கையாளர் விருப்பமாக இருந்துச்சு. அதற்கு ஏற்றாப்போல் எங்களுடைய அந்த சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டை ஏ டு செட் எங்கள் சைட்லேருந்தே சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த இடத்துல கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்கோம். தரதளத்துலேருந்து ரெண்டு அடி சிவில் போக நல்லா உயரமான ஜிஎஸ் ஸ்ட்ரக்சர் அமைச்சு அதுக்கு மேலே நம்ம சோலார் பேனல் எல்லாமே மவுண்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைவான சூரிய வெளிச்சத்திலே வேலை செய்யக்கூடிய மோனோ கிறிஸ்டல் பேனல் லூம் பிராண்டோட ஐநூற்றி ஐம்பது வாட்ஸில் ஆறு பேனலும் எங்களுடைய பிஎம்எஸ்எம் டெக்னாலஜி கொண்ட ஃபோர் மோட்டர்ஸ் தான் நம்ம இந்த ப்ராஜெக்ட்டுக்கு யூஸ் பண்ணியிருக்கோம். சோலார் பேனலுக்கு இருபத்தஞ்சி வருட வாரண்டியும் மோட்டார் அண்ட் கண்ட்ரோலருக்கு மூணு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியும் நம்ம கொடுக்குறோம். இடி மின்னல் போன்ற இயற்கை சீற்றங்களிலிருந்து நம்மளோட பேனல் அண்ட் மோட்டருக்கு சேஃப்டி தர வகையில் இந்த இடத்துல இடிதாங்கி போஸ்ட் அமைச்சு கொடுத்து அதுக்கான கிரவுண்ட் காப்பர் எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே பெர்ஃபெக்டாக பண்ணியிருக்கோம். நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த வாட்டர் அவுட்புட் பார்த்தீங்கன்னா ஒன்றஞ்சிக்கான டெலிவரி முந்நூறு அடி போர்வெல் ஆழத்துலேருந்து ஒரு மூன்று H P solar water pump system installation பண்ணி நம்ம தண்ணி எடுத்து கொடுத்துருக்கோம். இதே போல் உங்கள் இடங்களுக்கும் சோலார் மூலமாக வாட்டர் பம்ப் சிஸ்டம் அமைக்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிந்த நம்பரை தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.